சட்டத்தின் மீது போலீஸ் மீது கொஞ்சம் கூட பயம் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த காரணம். கஞ்சாவா அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன், எந்த ஊர்ல இருக்கிற கஞ்சாலாம் என்னைக்கோ போயிடுச்சு, இப்பெல்லாம் அடுத்தது மெத்து, இப்பெல்லாம் பவுடர் அப்படி போயிடுச்சுன்றாங்க. குற்றம் செய்பவர்களுக்கு போலீஸ் மேல இருக்க பயம் போய் போலீஸ்க்கு குற்றம் செய்பவர்கள் மேல பயம் வந்துருச்சு. ஆட்சி கேவலமா போயிட்டு இருக்குது நாளுக்கு நாள். இது எப்படி சட்டம் ஒழுங்கு சீர் இல்லை. போலீஸ்காரங்களே திருப்பி கேட்கறாங்க, ஒரு எஃப்ஐஆர் உங்களால போட முடியாது. நான் அந்த இந்த இந்த துறையில இருக்குதுன்னு சொல்றேன், ஒரு எஃப்ஐஆர் உங்களால போட முடியாது.
துணிச்சலா போட முடியாது.
எஃப்ஐஆர் நீங்க ஜட்ஜஸ் எவ்வளவோ திட்டுறாங்க, என்னங்க இந்த கேஸுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட மாட்டீங்கன்னா அப்ப எதுக்கு தான் போடுவேன்னு கேட்டா மரம் மரம் நிப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்க உயர் அதிகாரி போடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காவல்துறையில உயர் அதிகாரி லெவல்ல இருக்கிற எல்லா இடத்துலயுமே லஞ்சம் மற்றும் ஊழல் மட்டும் இல்ல, பயங்கரமான நெப்போட்டிசம் சொல்லக்கூடிய ஃபேவரட்டிசம்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அனைத்து குற்றங்களுக்கும் நீதியின் பிடியில் யார் குற்றவாளிகள்? குற்றம் குற்றமே நிகழ்ச்சிக்கு இன்று நமது விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், பாஜகவின் செய்தி தொடர்பாளர் குமரகுரு அவர்கள் நம்மோடு நினைக்கிறார். சார் வணக்கம். ஆறு மாச குழந்தையோட ஒரு இளம் பெண் தன்னுடைய வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. ஒரு குழந்தையின் மேல் கத்தியை வைத்து கூட்டு பலாத்காரம் செய்திருக்கிறார்கள் இரண்டு பேர். இந்த சம்பவம் வந்து கோவில்பட்டியை வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. இந்த சம்பவத்தை வந்து சட்டத்தின் பிடியில நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சமீபத்தில் இந்த ஒரு நாலு வருஷமா ரொம்ப அதிகமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு காரணமே போதைப் பொருட்கள் நிறைய யூஸ் பண்றது தான். முதல்லலாம் நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணோம்னா, இந்த பாலியல் ரீதியான குற்றத்துக்கெல்லாம் காரணம் தனி மனித பிரச்சனையை பார்க்கக்கூடாது. நாங்கள் படிக்கும் போதே எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சோஷியல் ப்ராப்ளமாக பார்க்கணும், சமுதாய பிரச்சனை அது, ஏன் ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி தவறு செய்கிறான் அப்படி அதெல்லாம் பேசுவோம். ஆனால் அப்போ கூட நாங்கள் வந்து எப்படி இது சமுதாய பிரச்சனையாக முடியும்னு வச்சா அப்புறம் கரெக்ட் தான், அவனுக்கு கல்யாணம் ஆகாத பிரச்சனை, அவன் ரொம்ப நாளாக லவ்வில் ஃபெயிலியராக இருக்கலாம், விரக்தி வந்திருக்கும், பெண்கள் மேலே வந்து ஒரு ஒரு கோபம் ஏதாவது அப்படிலாம் தான் இருக்கும். பட் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரணமாக சொல்லணும்னா சட்டத்தின் மீது போலீஸ் மீது கொஞ்சம் கூட பயம் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த காரணம். அது சொல்லுவோம் அடிக்கடி, ஒரு கொலை கொலைன்னா டே லைட்ல வந்து mount ரோட்ல பட்ட பகல்ல வெட்டுறதும் கொலை தான். ஒரு கிராமத்துல நைட்டு பன்னெண்டு மணிக்கு தனியா ரெண்டு பேர் போகும்போது அவங்கள போய் வழி மறிச்சு வெட்டுறதும் கொலை தான். ரெண்டுமே ஒரே கொலை தான், ரெண்டுத்துக்கு ஒரே தண்டனை தான், மரண தண்டனை இல்லைன்னா ஆயுள் தண்டனை எல்லாம் ஒண்ணு. ஆனா இது மட்டும் ஏன் அச்சுறுத்தக்கூடிய தண்டனையா பாக்குறோம்னா, என்னப்பா அது மவுண்ட் ரோட்ல நட்ட நடு இதுல எப்படிப்பா கொஞ்சம் பயம் எல்லாம் வெட்டுறாங்கன்னா, அது ஏன் ஏன்பா அப்படின்னு கேக்குறாங்கன்னா, அந்த வெட்டுறவங்களுக்கு பயம் மனசுல இல்லை. இத்தனை பேர் பார்த்தா கூட என்னை யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது. எந்த குற்றவாளியுமே நான் குற்றம் செய்யும் போது இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சுதான் பண்றான். இதான் வந்து கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா சைக்காலஜி என்னன்னா, எந்த குற்றம் செய்யறோனோ அவன் நினைச்சுட்டு முதல்ல அவன் அந்த குற்றம் செய்யறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி இந்த குற்றம் செஞ்சிருவோம், அநேகமா நாளைக்கு அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நினைக்க மாட்டான். இந்த குற்றத்தை யாரு கண்டுபிடிக்க போறாங்க? நம்ம வந்து ஒரு லேடியை வந்து க கத்தியை வச்சு குழந்தைய வச்சு மிரட்டி பண்றோம், இதை போய் எப்படி அந்த லேடி சொல்றாங்க? இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அவங்க என்ன மனசுல இருக்காங்கன்னா இவங்க யாரும் வெளில சொல்ல மாட்டாங்க. ஒண்ணு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அடுத்த லெவல், அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா, திமுக ஆட்சியில என்ன வேணாலும் பண்ணலாம், வெளியில வந்துடலாம், மிஞ்சி போனா ஒரு ஒரு மாசம் வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஒரு கும்பல். இன்னொன்னு பார்த்தா நான் காவல்துறையிட்ட பல பேர்கிட்ட பேசும்போது எல்லாரும் சொல்றது என்னன்னா, இது மாதிரி ரத்தத்தை உறைய வைக்கிற மாதிரி நடக்கிற குற்றங்கள் பண்ற அத்தனை பேருமே they are under the influence of alcohol or drugs. Alcohol கூட இப்போ ஃபேஷன் போயிடுச்சு, ட்ரக்ஸ், கஞ்சா இல்லாம எந்த குற்றமும் நடப்பதில்லை. இப்போ நீங்க சொல்ற அத்தனையுமே கஞ்சாவோட தான் நடந்திருக்கும். இப்போ நீங்க சொல்ற எல்லாமே, ஏன்னா அவ்வளவு ஓப்பனா ஒருத்தர் வந்து பண்ணுவான்னா அவனுக்கு சுயநினைவே இல்லை எங்கேயுமே. அப்போ என்ன ஆகுதுன்னா அவனுக்கு கஞ்சா ஈஸியா கிடைக்குது. கஞ்சா ஈஸியா கிடைச்சி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அளவுக்கு அதிகமாக ஆகும்போது கூட நாலு பேர் சேர்ந்துட்டு பண்ணலாம் வா, யார் என்ன கேட்க போறான்னா அவனுக்கு அது அடுத்த நாள் காலையில ஜெயிலில் உட்காந்து ஓன் அழுக நிறைய பேர் இருக்காங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன்னு. ஸோ இந்த புழக்கத்துக்கு காரணம் திமுக வந்த உடனே அந்த ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தர் உள்ள வந்து இந்தியா முழுக்க இருக்கிற அத்தனை இடத்துலையும் பார்த்தா ரெண்டாயிரம் கிலோ மூவாயிரம் கிலோ எல்லாம் வச்சுட்டு இருந்து கேட்டால் அது குஜராத் வழியா வந்ததுன்னு எங்களை சப்பக்கட்டு கட்டி இப்போ அவர் இந்த மெத்த பட்டமைன் மெத்துன்னுவாங்க, அந்த மெத்து வந்து நிறைய அவைலபிலிட்டி வந்ததுக்கு காரணம் அவர்லாம் ஒன்று. சென்னையில பார்த்தா பப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப சாதாரணமா கிடைக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. கஞ்சாவா அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் பா, எந்த ஊர்ல இருக்கிற கஞ்சால என்னைக்கோ போயிடுச்சு, இப்பெல்லாம் அடுத்தது மெத்து, இப்பெல்லாம் பவுடர் அப்படி போயிடுச்சுன்றாங்க. அப்படி பண்றவங்க யாரு, அடுத்த நாள் அவங்க நைட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதனாலதான் ஈசிஆர் ரோட்ல நான் நட்ட நடு ரோட்ல அப்படி திருப்பி காரை நிறுத்திட்டு பார்த்தாங்க, அத்தனை பேரும் போதையில இருக்காங்க. ஆனா போலீஸ்கார அடுத்த நாளும் யாரும் போதையில இல்லைன்ட்டாங்க. சோ இது முழுக்க முழுக்க இன்னைக்கு நடக்கிற பிரச்சனை அத்தனைக்கும் காரணம் போலீஸ் தான்.
ஆமா,
என்ன வேணா பண்ணலாம். போலீஸ்க்கு குற்றம் செய்பவர்களுக்கு போலீஸ் மேல இருக்க பயம் போய் போலீஸ்க்கு குற்றம் செய்பவர்கள் மேல பயம் வந்துருச்சு. யாரு கேட்டாலும் நம்ம ஏன் சார் வம்பு, நம்ம ஏன் சார் அதை போய் கேட்டுக்கிட்டு, எனக்கு புள்ள குட்டி இருக்கு, அவன் ஏதாவது சொல்லிட்டு போவான், அவன் வெளியில வந்தானே என்ன முதல்ல குத்திட்டு போவான், அவனுக்கு ஒன்னும் தெரியல, அவன் கண்ணு ரோல் ஆகுது, அவன் நேரா பார்க்க மாட்டான், அவனெல்லாம் ஏன் சார் நான் பண்ண போறேன்.
இப்ப கிருஷ்ணகிரியிலயும் வந்து ரெண்டு ஒரு முப்பது வயது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணும் பெண்ணும் வந்து அந்த மேல இருக்கக்கூடிய தர்காவுக்கு வந்து போய் மலைக்கோட்டையில ச தர்காவை போய் பார்த்துட்டு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறதாக போ போனதாக சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு நாலு பேர் வந்து அந்த பொண்ணு அந்த பெண்ணையும் ஒரு ஆணையும் வந்து நிர்வாணமாக நிறுத்தி வைத்து ஒரு நாள் இரவு முழுக்க அந்த இடத்துலயே தான் அவங்க இருந்திருக்காங்க. உதவிக்கு யாருமே இல்லை. ஆனா போலீஸ் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களை யாரும் அங்க போக சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் வைக்கிறாங்க. இதற்கான தீர்வுகளே கிடைக்காதா சார்?
இல்ல போலீஸ் இப்ப நூறு நிறைய விஷயங்கள் நுண்ணறிவோடு கேட்கறாங்க. அந்த அது அந்த அறிவு எப்படி அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியல.
செயின் அறுத்துட்டாங்கன்னு கேட்டால் யாரும் செயின் போட்டு ரோட்ல போவாங்களாம்மா? சின்ன செயின் போட்டு போனா இவ்வளவு சின்னதா போட்டா இழுத்தா வந்துருமே, பெரிய செயினா போட்டா கழுத்து அறுத்துருச்சுன்னா யாராவது முட்டாளது இவ்வளவு பெரிய செயின் போட்டு போவானா? போலீஸ் இப்படிதான் கேட்பாங்க, நீ எதுக்கு நைட் அங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த இவன் ஞானசேகரன் பண்ணான்னு கேட்டா அந்த நேரத்துல உனக்கு என்ன அங்க வேலை? இவங்க கேட்கறதுல ஒரு பெண் இருந்தா எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடணும், பத்து மணிக்கு நீ ஏன் ரோட்ல நிக்கிற, பதினொரு மணிக்கு உனக்கு என்ன அவங்க கூட பேச்சு, இது வேலை இல்லை, நீ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்க ஒன்றும் நட்ட நாடு இதுல வந்து எங்க கிராமத்துல கும் இருட்டுல தனியாலாம் போல, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி நம்ம ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கோம், நம்பிக்கையா பேசுறாங்க. இந்த பொண்ணு கூட நீங்க சொன்னவங்களாம் கூட என்னோட காதலனோ பாய் ஃப்ரெண்டு கூட நான் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அங்க நாலு பேர் வந்து பண்றாங்கன்னா அவனை பிடிச்சி கேட்காம நீ எதுக்கு அங்க போன? நேத்து கூட இது பண்ண, நீ பேப்பர்ல படிச்ச ஒரு துணை நடிகை வந்து ட்ரெயின்ல போகும்போது தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க பேக்ல இதெல்லாம் வச்சிருக்காங்க, நகையெல்லாம் வச்சிருந்திருக்காங்க. அதை ஒரு பேக்ல ஒருத்தர் எடுத்து அவர் ஒரு பேக்ல போடுறாரு. அப்படி யாருன்னு பார்த்தா போலீஸ்காரர், அவர் எஸ்ஐஎன்ஓ.
ம்.
இவங்க ஒரே சத்தம் போட்டு எல்லாம் பண்ணா அவங்க போலீஸ் அவன் சத்தம் போட்டு அந்த செயின் இருக்கிறதுக்குள்ள அந்த போலீஸ் தூக்கி தூக்கி வெளில போட்டான். அந்த இது அதுக்குள்ளே ட்ரெயின் டிராக் ஆகி ஒன் கிலோமீட்டர் போயிருக்கு. ஒன் கிலோமீட்டர் இறங்கி அந்த பொண்ணோட அம்மாவும் அந்த அம்மா அந்த பொண்ணும் பாவம் அவ்வளோ தூரம் நடந்து வந்து பேக் நல்ல வேலை கடைச்சி எடுத்து திரும்பி பார்த்தா ட்ரெயின் இல்லை. அப்புறம் ட்ரெயின் இல்லாம நடந்து வந்து அம்பத்தூர். இதெல்லாம் எப்படின்னா போலீஸ்காரரே பண்றாரு. அப்ப என்னன்னா கொஞ்சம் கூட சட்டத்து மேலேயோ நீதிமன்றத்து மேலேயோ பயம் இல்லை, என்ன வேணா பண்ணுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அன்னைக்கு ஒருத்தர் அப்படிதான் கர்ப்பிணி பொண்ணை கீழே தள்ளி விட்டு அந்த பொண்ணு தள்ளி.
ட்ரெயின்ல
குற்றங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. அதை மறைக்கிறதுக்கு என்னன்னு சொல்லிட்டு ரூம் போட்டு யோசிக்கும் போது தான் இந்த மும்மொழி கொள்கை ரெண்டாயிரம் கோடி நூத்தம்பது கோடி ஹிந்தி அழிக்கலாம். ரெண்டாயிரம் கோடிங்கிறது நம்ம தமிழ்நாட்டோட பட்ஜெட் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூவாயிரம் கோடி. அது ரெண்டாயிரம் கோடிக்கே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரம் கோடி வேணும்ன்றவங்க ரெண்டாயிரம் கோடி கொடுக்க மாட்டியா, ஹிந்தி முக்கியம் இல்லை. ஏன்னு கேட்டா ஆட்சி கேவலமா போயிட்டு இருக்குது நாளுக்கு நாள். இது எப்படி சட்டம் ஒழுங்கு சீர் இல்லை. போலீஸ்காரங்களே திருப்பி கேட்கறாங்க, ஒரு எஃப்ஐஆர் உங்களால போட முடியாது. நான் அந்த இந்த இந்த துறையில இருக்குதுன்னு சொல்றேன், ஒரு எஃப்ஐஆர் உங்களால போட முடியாது.
துணிச்சலா போட முடியாது.
எஃப்ஐஆர் நீங்க எந்த குற்றத்துக்கு கொடுத்தாலும் சரி, முதல்ல நான் பிராக்டிஸ் வரும்போதெல்லாம் திருடு, இந்த செயின் ஸ்நாச்சிங், இந்த மாதிரி வீட்டுல யாராவது வீட்டுல வந்து திருடிட்டு போயிட்டாங்க, கொலை கொள்ளை, இந்த மாதிரி ரேப்பு, இந்த மாதிரி பாடிலி அஃபென்சஸ் வாங்களே, அதெல்லாம் நடந்ததுன்னா போய் உக்காந்து ரெண்டு நிமிஷத்துல கையோட எஃப்ஐஆர் போட்டு கையில கொடுப்பாங்க.
ம்.
இப்ப ஆள் மாறாட்டம், வெட்டு குத்து, எதுவா இருந்தாலும் சார் அவங்க வெளில தான் நிக்கிறாங்க, சமாதானம் பண்ணி பாருங்க,
சிஎஸ்ஆர் கூட போறதுக்கு யோசிக்கிறாங்க.
போடுறது இல்லை. ஏன்னா போலீஸ்க்கு அவ்வளவு லெத்தாஜி, வேலை செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா இது போட்டா கழுத்தறுப்பு, அவனை போய் பிடிக்கணும், மேஜிஸ்ட்ரேட்டை போய் நிக்கணும், அதெல்லாம் வேணாம், நீங்களே பார்த்து முடிச்சுட்டு போயிடுங்க. எத்தனையோ திருட்டு கேஸு இன்னும் எஃப்ஐஆர் போடாம நிக்குது.
இப்போ திருச்சிராப்பள்ளியில வந்து ஒரு பெண் ஆஹ் காவல் ஆய்வாளர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. எனக்கு ரயில்ல வந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம் போல இருக்கு. ஏன்னா நான் வந்து திண்டுக்கல்ல இருக்கும் பொழுது இந்த என்னுடைய வேலை வந்து பணிமாற்றம் செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த இடத்துல அநீதி நடந்திருக்கு. இதை வந்து கேட்கும் பொழுது வந்து பெண் காவல் ஆய்வாளர்களே வந்து ஊர் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தகாத ஒரு வார்த்தைகளை வந்து பெண்களே வந்து போலீஸே இப்படிதான் நடந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே அவ அவதூறாக பேசினதுக்காக இந்த பெண் காவல் ஆய்வாளர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கு அந்த காவல் ஆய்வாளரை என்ன பண்ணிருக்காங்கன்னா பழனிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. இங்கிருந்து நூத்தி எழுபது கிலோமீட்டருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. இதை பத்தி பேசும்பொழுது இதெல்லாம் நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள அச்சுறுத்தும் விதமாக அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயம் காவல்துறையே செஞ்சிருக்காங்க. இதை நீங்க வந்து எப்படி சட்டத்தரணி பார்வையில பாக்குறீங்க?
இல்லை, காவல்துறை இப்போ காவல்துறையே இல்லைங்க. என்ன ப்ராப்ளம்னா, இது நான் சொல்றது வெறும் அவங்கள திட்டிகிட்டே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கணும், அது வந்து ஓரளவுக்கு பண்ணலாம்.
ம்
ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்க பக்கம் இருக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா, அவங்க பக்கம் இருக்கிற நியாயமான காரணம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பாஞ்சு வருஷமா இது வரைக்கும் காவல்துறைக்கு ஆளே எடுக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல. முதல்ல நான் நான் ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் வந்து காவல்துறைக்கு ஏட்டுக்கு ஆள் சேர்ப்பு, கான்ஸ்டபிளுக்கு ஆள் சேர்ப்பு எல்லாம் படிப்பீங்க.
ஆமா, பேப்பர்ல வரும்.
எஸ்ஐ வந்து எஸ்ஐ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, ஆயிரம் பேர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து இந்த டிஎஸ்பி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
இப்போ கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஆள் சேர்க்கறதே இல்லை. ஏன்னா சம்பளம் இல்லை. ஸோ என்னன்னா நாளுக்கு நாள் உங்களுக்கு உங்க ஏரியாவில் இருக்கிற மக்கள் தொகை ஏறிக்கிட்டே போகுது. முதல்ல நாலு லட்சம் இருந்த இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது, இப்போ அது நாலு லட்சம்ன்றது இருபது லட்சம் ஆயிடுச்சு. அதே போலீஸ் ஸ்டேஷன் தான், மேல ஒரு நாலு பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு என்னன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, நகை மாதிரி திருடுறது, செயின் ஸ்நாச்சிங்கு, பைக்கு எல்லாம் திருடுறது, வீட்டில் ஒரு சின்ன பொருள் திருடுறது காணாம போகுது, பையனுக்கு காணாம போயிடுறாங்க, பொண்ணு காணாம போயிடுது, அப்பா அம்மா வந்து கோச்சிட்டு வெளில போயிடுறாங்க. இது எல் இது இல்லாம சொத்து பிரச்சனை, அவன் வந்து இன்னொரு இன்னொரு பிரச்சனை, இன்னொரு சொத்தை வந்து இவன் அபகரிக்கிறான், இவன் போய் அங்கே கொட்டா போடுறான், இவன் வந்து இந்த பணம் வாங்கிட்டு ஏமாத்துறான், பணம் கொடுத்து இல்லைன்றான், டவுரி பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி, எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. அந்த பத்து லட்சம் பேருக்கும் அந்த ஏழு பேர் இருக்கிற கான்ஸ் அந்த ஒரு காவல் நிலையம் தான் எல்லாத்துக்குமே.
இப்போ இன்னைக்கு தமிழகமே வந்து பாதுகாப்பாக இருக்கு அப்படின்னா அதுல முதல் மாநிலமாக தமிழகம் இருக்குன்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அவர் காமெடி நடுவில் பண்ணுவார், ஜாலியாக இருக்கும், அதை நம்ம சிரிச்சுட்டு விட்டுருங்க, சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
ம்
இன்னைக்கு தமிழ்நாடு ச சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் சொன்னதுதான், ஒருத்தருமே யாரும் வேலை செய்யறது இல்லை. கோர்ட்டுக்கும் நாங்கள் டெய்லி தான் பாக்குறோம். ஜட்ஜஸ் எவ்வளவோ திட்டுறாங்க, என்னங்க இந்த கேஸுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட மாட்டீங்கன்னா அப்ப எதுக்கு தான் போடுவேன்னு கேட்டா மரம் மரம் நிற்பாங்க. ஏன்னா அவங்க அவங்க உயர் அதிகாரி போடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காவல்துறையில உயர் அதிகாரி லெவல்ல இருக்கிற எல்லா இடத்துலையுமே லஞ்சம் மட்டும் ஊழல் மட்டும் இல்லை, பயங்கரமான நெப்போட்டிசம் சொல்லக்கூடிய ஃபேவரட்டிசம். அவர் இவர் எனக்கு வேண்டியவர், அவர் எனக்கு வேண்டிய. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னாங்க, மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஜெயலலிதா பீரியட்ல அந்த அம்மா பார்க்க முடியல, அந்த அம்மா பேச மாட்டாங்கலாம் குற்றச்சாட்டு இருந்தா கூட, அந்த அம்மா காதுக்கு ஒரு விஷயம், நூறு விஷயத்துல ஒரு விஷயம் போச்சுன்னா அந்த ஒரு விஷயத்துல அவங்க எடுக்கிற அந்த தடாலடியான விஷயங்கள் இருக்கு பாருங்க, அது தமிழ்நாட்டே ஒழிக்கணும். அந்த விஷயம் தமிழ்நாடு ஃபுல்லா காட்டு தீ மாதிரி பரவும்.
ஆக்ஷன் அந்த அளவுக்கு இருக்கும்.
அப்போ கன்னியாகுமரியில இருக்க ஒருத்தன் கூட இந்த பாத்தியாப்பா இதே மாதிரிதான் ஒருத்தன் வந்து எஃப்ஐஆர் போடாம விட்டான், அது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு அவனை மாத்தியாச்சு, டிஐஜி மாத்தியாச்சு, ஐஜி மாத்தியாச்சு, இந்த வேலையே பண்ணாதீங்கன்னு ஒரு அடி அடிச்சீங்கன்னா அந்த ஷாக் இருக்கும். ஒரு கருணாநிதி அவர்கள் பீரியட்ல பாத்தீங்கன்னா ஈஸி ஆக்சசிபிள், யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அவரே ஃபோன் எடுப்பார். ஃபோன் எடுத்து இந்த மாதிரி செய்தி பார்த்தாருன்னா, இந்த மாதிரி யார் யாது அங்கே எஸ்ஐ யார் யாது, இன்ஸ்பெக்டர் யார் யாது, ஏன் அப்படி பண்றீங்க, இந்த பேப்பர்ல வர்றவங்க ஏன் டிஐஜி கூப்பிட்டு ஐஜி கூப்பிட்டுன்னு காலை நாலரை மணிக்கு கூப்பிடுவார். ஸோ அந்த பயம் இருந்தது. இவங்கள்ட்ட கடுமை, அவர்கிட்ட நேரடி தொடர்பு. ஸோ ரெண்டு பேருமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. இது ரெண்டுமே இவங்கள்ட்ட இல்லை. அப்பாட்டையிலையும் பையன்கிட்டயும் இல்லை. அப்பாவுக்கு வந்து உள்துறை தான் வச்சிருக்கிறன்றது அவருக்கு தெரியுமா தெரியல. பையன் வந்து முதல்வர் ஆயிட்டாரு. முதல்வர் ஆனவன் என்ன பண்ண, துணை முதல்வர் ஆயிட்டார். துணை முதல்வர் ஆனவன் என்ன பண்ணாருன்னா உள்துறையை கையில் எடுத்துருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, அப்பா நீங்க நீங்க சாதாரணமா இருங்க, உள்துறை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, நான் உள்துறை அமைச்சர் கம் துணை முதல் முதலமைச்சர் எடுத்துக்க வேண்டியதானே. விளையாட்டுத்துறையை வச்சுக்கிறதுக்கு இவருக்கு எதுக்கு துணை முதல்வர்? கிரிக்கெட் விளையாடுறதுக்கு எதுக்கு எனக்கு துணை முதல்வர்? எனக்கு உள்துறையை சரி சீர் சீர் செய்யணுன்றத உள் முதல்வர் வரணும். அவர் என்ன பண்றாரு, எதுலையும் தலையிறது இல்லை. அவருக்கு வேண்டிய சின்ன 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 லெவல் சர்க்கிள், அவருக்கு உண்டான ரசிகர் மன்ற தலைவர் மகேஷ் பொய்யாமொழி, அவர் எங்க போனாலும் சூப்பரா நடக்கிறீங்க, நல்லா ஓடுறீங்கன்னு சொல்றாரு, நல்லா போயிட்டு இருக்கு. அவங்க யார் கண்ட்ரோல் யாரும் இல்ல, அதிகாரிகள் கண்ட்ரோல், பெரிய பெரிய அதிகாரிகள் கண்ட்ரோல் தான் என்டையர் டீமே இருக்கு. இப்போ நீங்க ஒரு ஒரு டிஜிபி கண்ட்ரோல்ல என்டையர் இது இருக்கு. அவர் நடக்கிறதா நடக்குது. அவரு எஃப்ஐஆர் போடணும் போடுறாங்க, போட மாட்டோம் போட மாட்டாங்க. ஸோ ரூல் ஆஃப் லான்றது இப்ப இல்ல.
இப்போ சிவகங்கை மாவட்டத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு நான்கு வயது குழந்தையும் ஒரு ஏழு வயது குழந்தையும் வந்து உயிரிழந்த சம்பவம். அவங்க வந்து கழிவறைக்கு போயிட்டு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? இந்த சட்டத்தின் பார்வையில இது யாருடைய குற்றமாக நீங்க பாக்குறீங்க? பள்ளியினுடைய குற்றமா இல்ல வந்து அரசாங்கமா?
இல்லை, இதுல பள்ளியோட குற்றம் அரசாங்கம் குற்றம்னா இல்லை. இதுல வந்து பாதுகாப்பின்மை, அது எல்லாரும் தானே பொறுப்பு. நான் ஒருத்தரை எப்படி பர்டிகுலர் சொல்ல முடியும்? இன்னொன்னு, நீங்க பள்ளி அப்படின்னு சொல்லும் போது எந்த தவறு நடந்தாலும் தனியார் பள்ளியில் நடந்தா மட்டும்தான் எல்லாரும் வேன் எடுத்துட்டு போயிடுறாங்க. தனியார் பள்ளியில ஒரு சின்ன ஒரு தவறு நடந்தா கூட, இல்ல யாராவது பையன் அடிபட்டு விழுந்தா கூட உடனே எல்லாரும் அங்க போய் நிக்கிறாங்க. தவிர அரசு பள்ளியில எவ்வளவு நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல, எல்லாம் மூடி மறைச்சிடுறாங்க. இது மாதிரி வேங்கை வயல் மாதிரி சம்பவங்கள் எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு ஸ்கூல் நடந்திருக்கு. அப்போ அந்த சீசன்லயே எல்லாரும் சேர்ந்து மறைச்சிட்டாங்க, அது வெளில கூடாதுன்னு. இப்போ அரசு பள்ளியில நிறைய மரணங்கள் நடக்குது, நிறைய செக்ஸுவல் டார்ச்சர் நிறைய நடக்குது. இப்போ கூட ரெண்டு ஒரு போன வாரம் கூட ஒரு அரசு பள்ளியில தானே ஒருத்தர் ரொம்ப நாளா பதிமூணு வயசு பொண்ணை கர்ப்பமா ஆக்கி எல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்தது. அங்க நடந்தா மட்டும் யாரும் போக மாட்டாங்க, தனியார் பள்ளியில எல்லாரும் போய் நிக்கிறாங்க. இவரு அந்த அரசு பள்ளியில இருக்கிற ஆசிரியரே தன்னோட மாணவி கிட்ட தப்பா நடந்திருக்காரு. இவர் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லிட்டாருன்னா, ஒருத்தர் நம்ம கதா காலட்சேபம் மாதிரி ஒரு சும்மா ஒரு ஒரு அறிவுரை சொல்ல வந்தவரை நீ என் ஏரியாக்குள்ள வந்துட்டியா, நான் யார் தெரியுமா அப்படிலாம் சொன்னார். ஆக்சுவலா சொல்ல வேண்டிய டயலாக் இங்க அந்த ஆசிரியரை பார்த்து, நீ எப்படா என் ஏரியாக்குள்ள வந்த, இது என்ன மாதிரி ஏரியா, அவரை பத்தி ஒரு ஆக்ஷன் கிடையாது, அவர் பாட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க, அவர் வெளில வந்தார கூட தெரியல. முழுக்க முழுக்க இந்த ஆட்சியில அரசு பள்ளிகள் மேல கவனம் சுத்தமா இல்லை. மகேஷ் அன்பில் பொய்யாமொழியோட தொகுதியிலே இருக்கிற ஒரே ஒரு ஸ்கூல்லயே இன்னும் வந்து கூரை இல்லாம மரத்துல இருக்காங்க. அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி என்ன பண்றாங்கன்னு கேட்டா யாருக்கும் தெரியல. ஸோ இந்த பிரச்சனையா நடக்கும் போதுதான் இதை அப்படியே டைவர்ட் பண்றதுக்கு வேற ஒரு விஷயமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது தமிழகத்துக்கு நல்லதில்லை. இப்படியே போயிட்டு இருந்துச்சா தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சீர்குலைஞ்சிட்டு இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா இல்லை. அதை ஒரு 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 போர்க்கால நடவடிக்கை எடுத்தால் ஒழிய தமிழக தமிழகத்தோட பேரை காப்பாற்ற முடியாது.
இப்போ பெண்களுக்கும் இப்போ வந்து குழந்தைகளுக்கு இப்போ சட்டத்தில் மட்டும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ வந்து தனித்துவமா நாங்களே வந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ளணும், இதுல வந்து சட்டத்துல வந்து அவங்களே முன்னுதாரணமா செயல்படணும் அப்படின்னா மக்களுக்கு நீங்க என்ன சார் சொல்லுவீங்க? சட்டத்துல அந்த மாதிரியான இடங்கள் இருக்கா?
ஞானசேகரன் கேஸ்ல வந்து யார் வேலியே பயிர மிஞ்ச மாதிரி நம்ம போய் ஒருத்தர்ட்ட கிரீவன்ஸை சொல்றோம் போலீஸை, அவரே எஃப்ஐஆர் வெளில விடுறாரு. அந்த பொண்ணோட பேர்ல இருந்து அங்க அடையாளம் கூட வெளில விடுறாரு. ஒன்ஸ் வெளியில வந்துருச்சு, அந்த பொண்ணு இனிமேல் எப்படி இருக்க முடியும், போக முடியும், வர முடியும்?
காலேஜ் போக முடியும்.
ஸோ உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்கலாம், அந்த காலேஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அடையாளம் தெரியும்ல, யார் இவங்க தான். அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்றா, நீங்க தானே சொன்னீங்க நிர்பயா வழக்குல இருந்து போக்சோல இருந்து என்ன சொல்றீங்க, ஐடென்டிட்டி should not be ரிவீல்டுன்றீங்களா, வந்துருச்சு, இப்போ எனக்கு என்ன காம்பன்சேஷன் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வெளியில வராங்க, அவங்க யார் பாதுகாக்கிறது? சும்மா வா சிறுத்தையே வெளியே வா, பெண்ணே வெளியே வான்னு சொல்றீங்க, வந்தா நீங்க தானே காப்பாத்தணும், காப்பாற்ற மாட்டீங்களே. பெண் ஒரு போலீஸ் காவல்துறை அதிகாரி கீழே வேலை செய்யற ஒரு லேடி கான்ஸ்டபிள் என்னெல்லாம் பண்றாங்க. ராஜேஷ் தாஸ்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் கூட இருக்க எஸ்பி, நான் சொல்றது இந்த கான்ஸ்டபிள் லெவல்ல திமுக காரன் பாத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த கூட்டத்துக்குலாம் போனா அவன் சில்மிஷம் பண்ணிட்டு இருக்கான், அவன் ஜாலியா. கொஞ்சம் மேல வரணும்னு பார்த்தா ஆய்வாளர் லெவல்ல பாத்தீங்கன்னா மேல இருக்கிறவங்க எல்லாம் பிரச்சனை. எஸ்பிக்கு டிஐ டிஜிபி பிரச்சனை பண்றாருங்க. அப்ப எங்க போய் நிப்பாங்க? ஒரு எஸ்பியே டிஜிபி வந்து டார்ச்சர் பண்ணாருன்னா அந்த அம்மா யார்கிட்ட போய் புகார் சொல்லுவாங்க? அந்த லட்சணத்துல இந்த இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்குது, எல்லாம் போயிட்டு இருக்குது, இதையெல்லாம் எங்க போய் முடிய போகுது?
இப்போ இந்த மாதிரியான தவறுகள் எனக்கு நடக்குது, இதை வந்து சட்டத்தை சட்டத்தின் மூலமா நான் கொண்டு போகணும் அப்படின்னு ஒருத்தங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக வரணும் அப்படின்னா நம்மளுடைய அரசாங்கத்துக்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி நடவடிக்கைகளும் அதே மாதிரி வந்து நம்மளுடைய குற்றங்களையும் தவறுகளையும் வந்து சொல்ல முடியுமா சார்?
இல்ல தவறுன்னு சொல்ல முடியாது. நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் உங்களுக்கு உரிய மாதிரி, எதுக்காக அனைத்து மகளிர் காவல் நிலையம், எதுக்கு மகளிர் காவல் நிலையம் ஜெயலலிதா தான் கொண்டு வந்தாங்க. எதுக்கு கொண்டு வந்தாங்க?
ஆமா,
ஏன்னா மகளிர் போய் ஒரு ஒரு ஆம்பளை இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிட்டு தனக்கு நடந்த கொடுமையை சொல்ல முடியாதுன்னா பெண் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை சொல்லக்கூடிய இடமா மகளிர் காவல் நிலையம். மகளிர் காவல் நிலையத்துல எத்தனை பேர் இப்போ வந்து மகளிரை வந்து நல்லா ட்ரீட் பண்றாங்க பாருங்க. அங்க இருக்க மகளிர் காவல் நிலையத்துல ஆய்வாளர் உள்ள வந்த உடனே கண்டங்கட்ட கெட்ட வார்த்தையை திட்டிட்டு உங்களுக்கு வேற வேலை கிடையாது, போய் புருஷன் கூட இருக்கிறத விட்டு அவன் மேல டெய்லி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ரெண்டு தடவை உன்னை பார்த்தனா அவ்வளவுதான்னு உன் மேல கேஸ் போட்டுருவேன்றாங்க. பாதி பேர் அங்க போறதே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன்ல முதல்ல வர்றவங்களை பெண்களை முதல்ல உட்கார வச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டு உடனடியா எஃப்ஐஆர் போடுறது என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் பெண்கள் ஓப்பனா வருவாங்க. ஒரு பெண் ஓப்பனா வந்து பத்து தடவை இருபது தடவை சொல்லி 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 அதுக்கப்புறம் நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்கன்னா அதுக்குள்ள அந்த பொண்ணோட ஐடென்டிட்டி எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே.
கவர்மெண்ட் தான் சொல்றாங்களே, இப்போ வந்து நேரடியா ஸ்டேஷனுக்கு போக முடியலனாலும் மொபைல்லயே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அது வந்து எடுத்துக்குவாங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரிலாம் ஏதாவது சட்டங்கள் வந்து இருக்கா சார்?
இல்ல அது மாதிரி இருக்கு. நீங்க நீங்க நேரா போக வேண்டிய எஃப்ஐஆர்லாம் நீங்க ஆன்லைன்லேயே கொடுக்கலாம்.
ம் ம்
பட் ஆன்லைன்ல கொடுத்தா சிஎஸ்ஆர் காப்பி வருமே தவிர எஃப்ஐஆர் வராது. எஃப்ஐஆர் வரணும்னா நீங்க திருப்பியும் போயிட்டு எஃப்ஐஆர் கேட்டு, ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு நடு ஒரு நடைமுறை இருந்தது என்னன்னா ஹைகோர்ட்ல போட்டு டைரக்ஷன் வாங்கலாம் அப்படின்னு இருந்தது. இப்போ நான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல வந்து அந்த மாதிரிலாம் ஒரு எஃப்ஐஆர் போடணும்னா டைரக்ஷன் போட முடியாது, அது அந்தந்த போலீஸ்காரங்களுக்கே தெரியணும். நல்ல இடத்துல அவங்க ஒரு ஆர்டர் போட்டாங்க. இவங்க அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நீ எங்க வேணா போ, நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன், நீ எங்க வேணா போய் பாரு, யார் வேணா பாரு, எஃப்ஐஆர் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்காருல அவர் வந்திருக்காருல காம்பன்சேஷன் கேட்கறாருல, கொடுத்து செட்டில் பண்ணி முடிங்க, அங்கேயே முடிங்க, எதுக்கெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லுது. எல்லா விஷயத்துலயும் வருது. அதுலயும் வந்து இந்த போக்சோ விஷயத்துல கூட மெத்தனம் காட்டுறாங்க. கேட்டா பத்து கேஸ்ல நாலு கேஸ் பொய் கேஸ், நான் எடுக்க மாட்டோம், விசாரிச்சு தான் எடுப்போம். இவங்களா ஒரு சட்டம், இவங்களா ஒன்று முடிவு பண்ணி இவங்களா எடுத்துக்கிறாங்க.
இப்போ நேரடியாவே கோர்ட்லயே போய் வந்து தங்களுடைய புகார்களை அளிக்கலாம்னு சொல்றாங்களே சார், அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
பிரைவேட் கம்ப்ளைண்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் நேராக மேஜிஸ்ட்ரேட்டை போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் உங்கள் ஒரு வாங்கி வச்சுட்டு உங்களை ஒரு நாள் கூப்பிட்டு மே வாக்குமூலம் கொடுக்க சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டு அதை வச்சு என்ன பண்ணுவார், போலீஸ்க்கு நோட்டீஸ் கொடுத்து போலீஸ்காரங்களை கூப்பிட்டு வந்து ஏன் இது அது கரெக்டாக இல்லையான்னு அவரே பார்த்து சப்போஸ் சந்தேகம் வந்து ரெண்டு மூணு சாட்சியை கூப்பிட்டு வரணுவாங்க. நீங்கள் ரெண்டு மூணு சாட்சியெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட சொல்லி இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லுவார். இல்லைன்னா அவரே பார்த்துப்பார். அது பிரைவேட் கம்பெனி அவரே எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை சில இதெல்லாம் போலீஸ் தான் விசாரிக்கணும்னா போலீஸ்கிட்ட சொல்லலாம். நீங்கள் காலைல பத்து மணிக்கு கோர்ட்டுக்கு வந்து பாருங்க ஒரு நாள். நீங்கள் ஒரு நாள் கோர்ட்டுக்கு வந்துட்டு அந்த கோர்ட்டு நெரிச்சலில் நீங்கள் இப்போ அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நின்று ஒரு நீங்கள் பாக்ஸில் நிற்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா என்னென்னு உங்களை பார்க்குறாங்க, எப்படி என்ன நடக்கும். நீங்கள் ரெண்டு நாள் வருவீங்க, மூணாவது நாள் நாலாவது நாள் அப்படியே வந்து அட விடுங்க, இது சின்ன விஷயம் தானே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிடுவாங்க.
இப்போ கோர்ட்லயே நீதி கிடைக்காதா சார்?
நீதி கிடைக்காது இல்லைங்க, நடைமுறை சிக்கல் இருக்குன்ற. நடைமுறை என்னன்னா பெண்கள்லாம் கோர்ட்டுக்கு வரணுன்றது வந்து எப்படி காலையில பத்தரை மணிக்கு வேலையெல்லாம் லீவ் போட்டு கோர்ட்டுன்னு வந்து அஞ்சு நாள் தான் இருக்கு, அந்த அஞ்சு நாள் லீவ் போட்டு தானே காலைல வரணும். போன உடனே வந்தோடனே ஒன்று எடுத்து வச்சிடறாங்களா உங்களை? உங்களை மாதிரி இருபது பேர் நிற்பாங்க. இருபது பேர் நிக்க வச்சு இருபது பேர்ட்டு இப்ப மனு வாங்கி இருபது பேர் விசாரிச்சு இருபது பேர் மேல எஃப்ஐஆர் போட்டு அதை முடியறதுக்கு ஒன்னு ஒன்றுக்கு நாலஞ்சு தடவை வரணும். நீங்க இந்த அட்வான்டேஜ் எல்லாம் அவங்க எடுத்துட்டு போலீஸ் என்ன பண்றாங்க, எதுவாக இருந்தாலும் நீ பிரைவேட் கம்பெனி கொடுத்துட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் போய் பாத்துக்க, முன்னால் என்ன பண்ணணும் பண்ணிக்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்காங்க. சிஸ்டமே கரப்ட் ஆகி போயிருந்தா நீதிமன்றம் என்ன செய்ய முடியும்? ஒரு ஆள் தான் சொல்ல முடியும்.
அப்படின்னா குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்காதா சார்?
குற்றவாளிக்கு தான் இப்ப நல்லா ஜாலியா இருக்காங்களே. இப்ப நீங்க இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? மனசாட்சியோட சொல்லுங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? இல்ல டிஜிபிக்கு தெரியாதா? தமிழ்நாடு முழுக்க ஒயின் ஷாப் இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பன் பண்ணி எல்லாம் எல்லாரும் வாங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குதுன்னு தெரியாதா உங்களுக்கு? ஏன் ஒரு போலீஸ் நினைச்சா முடியாது, தடுக்க முடியாது? நம்ம போலீஸ் மாதிரி ஒரு போலீஸ் எஃபிஷியன்ட் யாருமே கிடையாதுங்க. நினைச்சீங்கன்னா நீங்க முடுக்கி விட்டீங்கன்னா ஒரே நாள்ல பிடிச்சிருவாங்க, ஒண்ணும் கிடையாது. நீங்க எப்படி சொல்வீங்க? நான் எனக்கு தெரிஞ்சு போன ஆட்சியெல்லாம் பார்த்தா கார்ல வரும்போது கிளாஸ் கொஞ்சம் கருப்பா இருந்தா வண்டியை நிறுத்தி எங்க வண்டியை நிறுத்துவாங்க. நிறுத்திட்டு சார் நீங்க வக்கீலா இருக்கீங்க, கொஞ்சம் எத்தனைக்கு லைட்டா டார்க் ஆனா உள்ள நடக்கிறதா தெரியும் கார்ல. இல்ல சார் ஆஸ் பர் நார்ம்ஸ் வந்து இப்படி இருக்கக்கூடாது சார், நீங்க நிறுத்தி கேட்பாங்க, சார் இங்க நான் மாத்திக்கிறேன்னு மாத்திருக்கோம். இப்ப பாக்குறேன் அது கார் இல்ல, அது கருப்பு இது ஃபுல்லா கூடு, கருப்பு கூடுதான். உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு போலீஸ் நிறுத்த மாட்டாங்களே. என்ன கொடி வந்து டிஎம்கே கொடி. இன்னைக்கு ஒண்ணு இல்லைங்க, ஒரு பெண்ணை வந்து நடு ரோட்ல அப்படியே கடத்தி அந்த வண்டியில எடுத்து போயிட்டு நீங்க பாட்டு போட்டு போனீங்கன்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது உள்ள உள்ள ஒரு பெண் இருக்கான்னு. இதுக்குதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு முதல்ல டிரான்ஸ்பரண்டான கிளாஸ் போடுங்கன்னு. உள்ள யார் இருக்காங்க நாங்க பாக்கணும்னு. இப்ப நீங்க இன்னிலிருந்து பாத்துருக்க மாட்டீங்க, இன்னிலிருந்து பாருங்க எத்தனை வண்டியை பாருங்க, எல்லா வண்டி கொடி போட்ட வண்டி எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி கருப்புன்னா கருப்பு, கூலிங் கிளாஸ் கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கருப்பு பெயிண்ட் இது ஓட்டிட்டாங்க போல இருக்கு, உள்ள நடக்கிறதே தெரியாது. இதெல்லாம் தான் டிஎம்கேவோட அராஜகம்னு சொல்றது. இதை நீங்க நிறுத்தி முதல்ல எடு, அதெல்லாம் எடுன்னு சொன்னாலும் பாதி குற்றங்கள் தெரியும். ஏன்னா ஃபுல்லா உள்ள கஞ்சா போட்டு படுத்துட்டாங்க வச்சுங்களேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு போறாங்க, ஆள் ஆரம்பம் இல்லாம ஒரு பொண்ணு நடந்து போயிட்டு இருந்துச்சுங்களேன், எடுத்து உள்ள தூக்கி உள்ள போட்டு கத்துனா யாரு கேட்கும்? நீங்க டோட்டலா அது சொசைட்டியே பாதி கெட்டு போச்சு. திமுக ஆட்சியில முழுசா கெட்டு போச்சு. இனிமேல் அது ரிவைவ் பண்றதுக்குன்னா இன்னொரு ஜெயலலிதா ஒருத்தர் வரணும், இல்ல வேற யாராவது யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒருத்தர் வரணும். இங்க வாய்க்கிழி பேசுறவங்களா யூபி ஒரு தடவை போயிட்டு சொல்லுங்க. இங்க பேசுறாங்கல்ல, யூபி வந்து பான் பராக் தான் வச்சிருப்பாங்க, இது பானிபூரி சாப்பிட்றாங்கன்னு. ஒரு ரெண்டு நாள் யூபி போயிட்டு வர சொல்லுங்க. அங்க நடக்கிற அங்க அந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு மட்டும் பார்க்க சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு பல ஏரியால இருந்து எனக்கு சொல்றாங்க, இங்கெல்லாம் நாங்க ஆறு மணிக்கு மேல பெண்களை பார்த்ததே இல்லைங்க. இந்த ஏரியாலலாம் முசாஃபர் நகரம்னு சொன்னாங்க, அங்கெல்லாம் ஆறு மணிக்கு மேல பெண்களை நாங்க பார்த்ததே இல்லை இத்தனை நாளா. மீறி போனா பெண்களை கேட்பாங்களா, ஏமா இந்த நேரத்துல வரலாமா இங்க அப்படின்னுவாங்க. இன்னைக்கு பத்து மணி பதினோரு மணிக்கு டான்ஸ் ஆடிட்டு போறாங்க ஜ- ஜனங்க. நீங்க யோகி ஆதித்யநாத் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அவர் தான் சிஎம். அதை பார்த்து கத்துக்க சொல்லுங்க. சும்மா இங்க பானிபூரி விற்கிறேன், ஹிந்தி வேணாம், இது ஏன் வச்சு ஓட்டிட்டு இருக்க வேண்டியதான் இன்னும் அறுபது வருஷத்துக்கு. இப்படியே போச்சுன்னா திமுக ஆட்சி ரொம்ப கவலைக்கிடமான நிலைமைக்கு போகும்.